ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மை தொடர்ந்து அச்சுறுத்தும் இந்த நோயை நம்மால் மட்டும்தான் விரட்ட முடியுங்க. வல்லமை பெற்ற நம் நாட்டையே ஒரு உழுக்கு உலுக்கிருச்சு இந்த பேரழிவு. இந்த தீய சக்தியை வேரோடு விரட்டுவோம். நோய் எதிர்ப்பு சக்தியுள்ள ஒரு அற்புதமான மிட்டாய் ஒன்று செய்ய போகிறோம். டம்ளர் நாட்டு சர்க்கரை அல்லது மண்டவெல்லம் எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி துண்டு பெருசாக 2.5 பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. பட்டர் அல்லது நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் 4 பட்டை சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கோங்க. ஏலக்காய் 3 அல்லது 4 போட்டுக்கோங்க. கிராம்பு 24 பீஸ் போட்டுக்கோங்க. மிளகு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வெறும் சட்டியில் வருங்க. இஞ்சியை துருவி நல்லா நய நயன்னு தட்டி வச்சுக்கோங்க.
அவங்களுக்கு மட்டும் அவங்க அப்பா.
நல்லா வறுப்பட்டுருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க அளவுக்கு தான் இந்த ஒரு டம்ளர் மண்டை வெல்லம் வெறும் கடாயில் போட்டுக்கோங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நம்ம வறுத்து வச்சிருக்க பொருளெல்லாம் நம்ம உரல்ல போட்டு இடிச்சுக்கலாம். பட்டா நுணுக்கிக்கலாம். பாருங்க, நல்லா நுணுக்கியாச்சு.
இது என்னம்மா இப்படி ஆயிடுச்சு?
நல்லா தட்டு.
உள்ள போட்டுறாங்கம்மா.
வெல்லம் நல்லா கேரமில்க் வர்ற மாதிரி நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ இஞ்சியை வெல்லத்தோடு சேர்த்து கிளறலாம். ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டுக்கலாம். கைவிடாமல் அல்வா போல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ பட்டர் 2 பீஸ் சேர்த்துக்கங்க. அதோட இப்போ நுணுக்கி வச்ச பொடியை அதோட சேர்த்துடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ எல்லாத்தையும் தட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் மிட்டாய் மாதிரி உருட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல, அல்லது அப்படியே வச்சுட்டு கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நம்ம சூடு தாங்குற அளவு மிட்டாயை எடுத்து உருட்டி உருட்டி போட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு மிட்டாய், சாயங்காலம் ஒரு மிட்டாய் எடுத்து சாப்பிடுங்க. தொண்டையில் இருக்க கிருமியெல்லாம் செத்து போயிடும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். பாருங்கள், கடுக்கா மிட்டாய் மாதிரியே இருக்குது. குழந்தைங்களுக்கு கஷாயம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி மிட்டாய் மாதிரி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். சூப்பராக இருக்குங்க.